நம்ம பார்க்க போகிற வீட்டோட வெளிப்பக்கம் எலிவேஷன் பாருங்கள். சிம்பிள் அண்ட் நீட்டாக செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட் பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு அப்ரூவ்டு லேஅவுட் அமைஞ்சிருக்குது. வீடு எங்கே இருக்குதுன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்க செல்வ விநாயகர்புரத்தில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வீடோட வெளிப்புற தோற்றம் பார்க்குறதுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டாக செம்மையாக கிராண்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட கார் பார்க்கிங் சிம்பிளாக ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த கார் பார்க்கிங் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. கார் பார்க்கிங்கில் ஒரு போர் வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு கீழே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு தலைவாசல் கிழக்கு பார்த்து வாஸ்துபடி வந்து அமைஞ்சிருதுங்க. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகுதுங்க. டியூப்ளக்ஸ் டைப் மாடலில் கட்டியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஒர்க் பார்த்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் நீட்டாக கிராண்டாக இருக்குதுங்க. நேரில் இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. சின்ன சின்ன வேலையோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கீழே ஹாலில் டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இந்த பக்கம் ஒரு கிச்சன் கொடுத்துட்றாங்க. கிச்சனும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணல. கபோர்டு ஒர்க்லாம் பண்ணால் செம்மையாக நீட்டாக இருக்குங்க. கபோர்டு ஒர்க்லாம் பண்ணாக்க வீடை பார்க்குறது செம்மையாக நீட்டாக இருக்குங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசின் இருக்குது. பொருட்கள் மேலே வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ளோரிங்கில் உங்களுக்கு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறைய ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. இன்வெர்டர் லைன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியே வந்தாக்க கை கழுவுறதுக்கு ஒரு வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு மேலே போகிற மாதிரி ஒரு டியூப்ளக்ஸ் டைப் மாடலு. கதவு நிலை எல்லாமே தேக்கிலே கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் சிம்பிள் அண்ட் நீட்டாக கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூமுக்கு மேலே உங்களுக்கு பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷவர் ஹெட் எல்லாமே வந்துடுது உள்ளவே. இந்த வீடை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அமைப்போட வந்துடுதுங்க. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் அமைப்போட கொடுத்துருக்காங்க. வாங்க, மேலே இருக்கக்கூடிய பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக பெரிய பெட்ரூமாக வந்துருங்க உங்களுக்கு. கீழே இருக்கிற பெட்ரூமோட மேலே இருக்கிற பெட்ரூமோட சைஸ் பெருசு. எஸ்எஸ்ல கைப்பிடியெல்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. மேலே மேலே வந்த உடனே மேலே ஒரு ஹால் கொடுத்துட்றாங்க.
கம்ப்ளீட்டாக உங்களுக்கு காற்றோட்டத்துக்கு எலிவேஷன் கொடுத்து அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. மேலே பெட்ரூம் வந்துடுது. ஸ்பேசியஸாக காற்றோட்டமாக இருக்குது. இந்த பெட்ரூம்லுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. மேலே பெட்ரூம் வந்துடுதுங்க. பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக வந்துருங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். தென்காசியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்கு வந்தீங்கன்னா இந்த வீடு வந்து அமைஞ்சிருங்க. இதில் ஒரு பால்கனி செட்டப் கொடுத்துருக்காங்க. ஈவினிங் டைமில் உட்காந்து பேச வைக்க, இல்லை ஒரு ஊஞ்சல் போட்டு ஆடுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு இடமா கொடுத்துருக்காங்க. மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுக்குமே படிக்கட்டு கொடுத்து அதையுமே விசேஷத்தில் கொடுத்துட்டாங்க. வெளியே சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை வாஷிங் மிஷின் வைக்கிறதுனால ப்ரொவைட் பண்ணிக்கலாம் நீங்கள். பால்கனி நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துட்டாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். யாருக்கு உபயோகப்பட்டு நினைக்கிறீங்களோ நண்பர்களிடத்தில் பகிர்ந்துக்காங்க. இந்த வீடை வாங்குறதுக்கு நீங்கள் லோன் போட்டு தாராளமாக வாங்கிக்க முடியுங்க. உங்களோட சிபில் ஸ்கோரும் சேலரி நல்லா இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டை லோன்லேயே முடிச்சுக்க முடியுங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp number.